வணக்கம் friends, welcome to Harish Info Tamil. இப்போ கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் பத்தி பெண்களுக்காக ஒரு செம்ம ஜாக்பாட் அறிவிப்பு வந்திருக்கு. இந்த அறிவிப்பை பத்தி தெளிவா பாக்குறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு பெரிய பலமா இருக்கும். ப்ளீஸ் இப்பவே ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வாங்க, அந்த ஜாக்பாட் அறிவிப்பு என்னன்னு பார்க்கலாம். அதாவது கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை பத்தி வரப்போற எலெக்ஷன்ல திமுக என்ன சொல்ல போறாங்கன்னு பெண்கள் எல்லாரும் ரொம்ப ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்தப்போ சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர்ல இருந்து பெண்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வராங்க. இந்த திட்டம் மூலமா இப்போ ஒரு கோடியே முப்பது லட்சம் பெண்கள் பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. இதுக்கு நல்ல வரவேற்பும் இருக்கு. இந்த நிலைமையில முதலமைச்சர் MK Stalin அவர்கள் மாசம் கொடுக்கிற இந்த ஆயிரம் ரூபாயை சீக்கிரமே உயர்த்த போறோம் அப்படின்னு போன டிசம்பர் மாசமே சொல்லியிருந்தாரு. அதனால இந்த தொகை கண்டிப்பா உயரப்போகுதுன்னு உறுதியாச்சு. ஆனா எவ்வளவு உயரப்போகுதுங்கிறது தான் இப்போ பெரிய எதிர்பார்ப்பு. இத புரிஞ்சுகிட்ட எதிர்க்கட்சியான அதிமுக முந்திக்கிட்டு ஒரு அறிவிப்பை விட்டாங்க. அதாவது நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வந்தா இந்த திட்டத்தோட பேரை Kulavilakku Thittamனு மாத்தி மாசம் ரெண்டாயிரம் ரூபாயா கொடுப்போம், அதுவும் ரேஷன் கார்டு வச்சிருக்க எல்லாருக்கும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது இப்ப பெண்கள் மத்தியில பயங்கரமா பேசப்படுது. இப்போ திமுகவும் சும்மா இருக்க மாட்டாங்க. அதிமுக ரெண்டாயிரம் ரூபான்னு சொன்னதால அதை சமாளிக்க திமுகவும் கண்டிப்பா தொகையை உயர்த்தி தான் ஆகணும். ஆட்சி முக்கியங்கிறதால நிதி பிரச்சனை இருந்தாலும் திமுகவும் ரெண்டாயிரம் ரூபாயா உயர்த்துறோம்னு அறிவிக்க வாய்ப்பு ரொம்ப அதிகம். அது மட்டும் இல்லாம பெண்களை கவர இன்னும் சில புது திட்டங்களையும் திமுக அறிவிக்க போறாங்க. இது சம்பந்தமா மக்கள் கிட்ட கருத்து கேட்டுட்டு இருக்காங்க. சோ இன்னும் ஒரு அறுபது நாளுக்குள்ள தமிழ்நாட்டு பெண்களுக்கு ஒரு சூப்பர் ஜாக்பாட் அறிவிப்பு வர்றது உறுதி. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு அப்புறம் இப்போ இருக்கிற ரூல்ஸ் எல்லாம் கொஞ்சம் தளர்த்தி இன்னும் நிறைய பெண்களுக்கு பணம் கிடைக்கிற மாதிரி மாத்தவும் வாய்ப்பு இருக்கு. பாக்கோம் எந்த கட்சி ஜெயிக்கிறாங்க, என்ன வாக்குறுதி தராங்கன்னு. இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா மறக்காம லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அப்டேட்ஸ் உடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.